Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. துர்க்கை மகாசக்தி லக்ஷ்மி மகாசக்தி வாணி மகாசக்தி அங்காளி மகாசக்தி அங்காளி மகாசக்தி. எல்லாம் நிறைவாகட்டும். இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட நல் உள்ளங்களையும் மனமார்ந்த இந்த நேரத்தில் ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையாலுமே வந்து நம்முடைய டாக்டர் வடிவேல் ஐயா அவர்கள், இது வந்து ஐயா பற்றி ஒரு ஒரு நிமிஷம் சொல்லிட்டு நான் சொல்லக்கூடிய கருத்தை வந்து சுருக்கமாக ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். என்ன காரணம், எல்லாத்துக்கும் பசி டைம் ஆயிடுச்சு. அதனால் நம்முடைய டாக்டர் வடிவேல் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலே வந்து அறிவியல் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்தமாரி இருக்கிறதுல ஃபிசிக்ஸில் வந்து டாக்டரேட் பட்டமும் ஜோதிடத்தில் டாக்டரேட் பட்டமும் இது ரெண்டும் வாங்கினதில் இந்தியாவில் ரெண்டே ரெண்டு பேர் தான். அதில் வந்து நம்முடைய வடிவேல் ஐயா அவர்கள். அப்படியாப்பட்ட ஒரு திறமை மிக்கவர் நம்முடைய ஈரோடு மாநகரில் இருக்கிறது நமக்கெல்லாம் ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம். அவருடைய ஆராய்ச்சி அப்படின்றது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. எல்லாமே கோள்களாக பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வல்லவர், நல்ல திறமையானவர். ஐயாவுடைய உறவு நட்புகள் என்னைக்கு எனக்கு பாலமுருகன் ஐயா மூலமாக கிடைச்சதோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு சிறப்பான ஒரு நட்புகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதலில் கேட்கும் பொழுது இது ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லுச்சு, அப்பயும் வந்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பினும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் இந்த நிகழ்வுகள் ஆரம்பிச்சிருக்கிறாரு. உண்மையாலுமே இந்த ஐயா அவர்கள் ஆரம்பிக்கப்பட்ட இந்த அகடாமை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சிறப்பான முறையில் வரணும். ஆர்எம்எஸ் என்ற சிறப்பான ஒரு அகடாமை ஜோதிட மாணவர்களை நிறைய பேர்த்த உருவாக்க வேண்டும். ஏன்னா அவர் வந்து சொல்லக்கூடிய அத்தனை வகையான கருத்துக்களும் வந்து நுணுக்கத்தையும் ரொம்ப டீப்பாக உள்வாங்கிட்டு தான் வெளியே சொல்லுவார் ஒவ்வொரு விஷயத்திலுமே. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்தமாரி ஒரு சிறப்பான சேவைகள் செய்வதற்கு முன் வந்திருக்கக்கூடிய ஐயா அவருடைய சேவை எப்பொழுதும் எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் உறுதுணையாக இருந்து வழிநடத்துவதற்கு உத்வேகத்தை கொடுக்கும் எப்படின்றதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அடுத்தது இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி மிக சிறப்பான முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய தங்கம் என்றாலே தங்கபாண்டியன் ஐயா தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய தங்கபாண்டியன் ஐயா அவர்கள் வந்து சிரிக்க வச்சு சிந்திக்க வச்சு இப்படியெல்லாம் ஜோதிட பலன் சொல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தை இன்றைய காலகட்டங்களுக்கு அது எப்படி கொண்டு போகணுன்றத ஒரு விஷயத்த சிறப்பான முறையில் ஐயா அவர்கள் கொடுத்தாரு. ஐயா சொன்னார், மக நட்சத்திரக்காரங்க வீட்டில் வந்து ஒரு லட்சுமின்ற பேர் இருக்கணும் அப்படின்னு. எங்களுடைய மனைவி பேரே லட்சுமி தேவி தான். ஸோ அந்த மாரி ஒரு விஷயத்தை வந்து நான் எங்களோட மனைவி பேரில் ஐயாவுக்கு தெரியாது. ஆனால் இந்த மாரி ஒரு விஷயத்தை வந்து அந்த அளவுக்கு டீப்பாக சொல்லக்கூடிய நாலு கருத்து சொன்னாலும் அது நாலு கருத்து பக்காவாக அமையணும். அந்த ஒரு விஷயத்தில் வந்து கோல்டன் ரூல்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தமிழகத்தில் மட்டும் இல்லை, உலகத்திலே ஜோதிட துறையில் அதிக கோல்டன் ரூல்ஸ் கொடுத்தது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தங்கபாண்டியன் ஐயா அவர்கள் தான். வேற யாரும் வந்து அந்த மாரிலாம் கொடுத்ததுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாரும் கோல்டன் ரூல்ஸ்னு சொல்லுவாங்க, கோல்டன் மட்டும்தான் இருக்க, ரூல்ஸ் இருக்காது. அந்த கோல்டன் எங்கே இருக்குன்னா அவங்க பாக்கெட் மணியில் தான் இருக்கும், அது அவங்கக்கிட்ட கூட இருக்காது. ஆனால் நம்ம தங்கம் தங்கபாண்டியன் ஐயா அவர்கள் வந்து கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ரூலுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு ரூல். ஆனால் உண்மையாலுமே வந்து ஐயாட்ட நான் படிக்கலை, ஆனால் அவருடைய ரசிகன், அதில் என்றைக்குமே ரசிகன் தான் ஐயா கிட்ட. அந்த மாரி ஒரு விஷயத்தில் வந்து ஐயாவுடைய ரசிகன் சொல்லும்போது கைத்தட்டல் இவ்வளோ இருந்தால் பத்தாதுங்க ஐயா. ஏன்னா இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மேடையில் நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு கருத்தை சொல்லும்போது, ஒரு குருநாதருடைய க பேரை சொல்லும்போது கை தட்டினீங்கன்னா அவரோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்போ தங்கபாண்டியனுடைய அருள் எப்படி பரிபூர்ணமாக கிடைக்கணும்னா கை தட்டினா தான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. இதுலேயே ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏன்னா இன்னைக்கு ஜோதிடர்கள் எப்படி எதிர்காலத்தை நோக்கி சென்றால் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு டிப்ஸு தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிற ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு ரூல் நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு ஜோதிடம் எல்லாருமே அலுவலகம் போட்டு பார்க்கக்கூடியவர்கள், இல்லை ஆன்லைனில் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளைண்ட்டு கம்மியாயிருச்சு, டவுன் ஆயிடுச்சு. கிளைண்ட்டு கம்மியானாவே டவுனாகவே பணம் பாக்கெட்டு பணம் குறைஞ்சிரும், முகம்லாம் வாடி போயிடும். இருக்கா இல்லைங்களா? அப்போ இந்த நேரத்தில் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னது, ஜோதிடத்துறையில் நம்ம என்ன சொல்லுவோம், குரு பார்த்தால் கோடி நன்மை. குருவினுடைய கடாட்சம் கிடைச்சா எல்லா விஷயத்தையும் மேன்மை அடைஞ்சிரும். உங்களுக்கு எப்போ டவுன் ஆகுதோ அப்போ குருநாதரை போய் பார்த்து பொன்னாடை போத்தி ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க, உங்கள் கூட்டம் வந்துடும். சரிங்களா? இப்போ இந்த மாரி ஒரு விஷயத்தை தன்மையை வந்து இந்த மாரி நீங்கள் எப்பயுமே ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இதெல்லாம் நம்மளோட வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு பண கஷ்டம் ரொம்ப அதிகமாக வரும், பண தட்டுப்பாடு பிரச்சனைகள் வரும், பணத்தில் வந்து நம்ம சேமிப்பு வைக்க முடியல, ரொம்ப தடுமாற்றமாக இருக்குது அப்படின்னா இது ஒரு விஷயமாக நீங்கள் செய்யலாம். எப்படின்னா, ஒரு மஞ்சள் துணியில் சில்லறை காயின்லாம் எடுத்து போட்டு நல்லா கட்டி தலைமாட்டு கடையில் வச்சு நல்லா தூங்கிட்டு மறுநாள் காலையில், இது சனிக்கிழமை நைட்டு வச்சு கட்டி தூங்கிடுங்க, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் கொண்டு போய் உண்டியில் போட்டு வந்துடுங்க. உங்களுக்கு பண க பண தேவைகள்லாம் உடனடியாக பூர்த்தி செய்து கொடுக்கும். இது எப்படிங்க அது லாஜிக்காக வருது? சனிக்கிழமை கர்மா, உங்களோட உழைப்புக்கேற்ற வருமானங்கள் சிறப்பான முறையில் கொடுக்கல, ஆனால் இருந்தாலும் என்னுடைய கடமையை ஏதோ ஒரு கர்மா இருக்குது, அந்த கர்மாவை பொதுவாக எல்லா மக்களும் பயன்படுத்தக்கூடிய கோயில் இருக்கக்கூடிய உண்டியில் போடும் பொழுது, சூரிய வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாளில் போடும்போது நம்ம வாழ்க்கையில் பிரகாசமான அமைப்பாற்றல் பணத்துக்கு வந்துடும். சரிங்களா? அப்போ பண தேவைகள் பூர்த்தி ஆவதற்கு இந்த மாரி ஒரு வழிமுறையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்தது ஒன்று ஐந்து ஒன்பது. இந்த ஒன்று ஐந்து ஒன்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வாழ்க்கையில் மனிதனுக்கு ஒன்று ஐந்து ஒன்பதுன்றது முக்கியம். இதில் நம்மளுடைய எம்எம் சிஸ்டத்தின் பிரகாரம் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஏற்கனவே நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஒன்று அப்படின்னா நாம் செய்யப்பட்ட புண்ணியம். நாம் செய்யப்பட்ட புண்ணியம் நமக்கு வேலை செய்யுமா வேலை செய்யாதா அப்படின்னு பார்க்கறதுக்கு வந்து லக்னாதிபதியினுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் நீங்கள் செய்யப்பட்ட புண்ணியம் உங்களுக்கு வேலை செய்யும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் செய்யப்பட்ட கர்மா உங்களுக்கு வேலை செய்யும். ஸோ உங்கள் புண்ணியம் உங்களுக்கு வேலை செய்யுமா இல்லை உங்களோட கர்மா வேலை செய்யுமான்றது உங்கள் ஜாதக கட்டத்தில் தெரிஞ்சுக்கணும். சரி, நமக்கு அந்த நட்சத்திரத்தில் இப்போ நான் சொல்கிற அர்த்தம் புரியுதுங்களா? லக்னாதிபதியுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் நீங்கள் செய்யப்பட்ட புண்ணியம் உங்களுக்கு வேலை செய்யும். அந்த நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை அப்படின்னா நீங்கள் செய்யப்பட்ட கர்மா நீங்கள் அனுபவிக்கணும். அப்போ அந்த கர்மா அனுபவிக்கணும்னு தெரிஞ்சாச்சு. அப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம எப்படி செய்கிறது? அதுலேருந்து ஓரளவுக்கு தப்பித்துக் கொள்வதற்கு என்ன ஒரே ஒரு வழிமுறை, தானங்கள் செய்யணும். என்னைக்கு செய்யணும்? நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு தான தர்மங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் செய்யப்பட்ட புண்ணியம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், நீங்கள் செய்யப்பட்ட கர்மா குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்தது ஐந்தாம் பாவகம். இப்போ ஐந்தாம் பாவத்தோட அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இருந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய தாத்தா செய்யப்பட்டது, உங்களுடைய முன்னோர்கள் செய்யப்பட்ட புண்ணியம் உங்களுக்கு வேலை செய்யும். இப்போ இது இல்லை அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள் தாத்தா செய்யப்பட்ட புண்ணியம் உங்களுக்கு கிடைக்காது. அப்போ இதுக்கு என்ன பண்ணுறது? இந்த மாரி ஒரு வழிமுறைகள் கண்டிப்பாக பூர்வ புண்ணியம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த நேரத்தில் நமக்கு கிடைக்கல, இதை நம்ம பலப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஏன்னா நிறைய டைம் ஒரு பாவத்தை எடுக்கணும்னா நிறைய எடுக்கலாம், சுருக்கமாக ஷார்ட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் நான் சொல்கிறேன். ஐந்தாம் பாவத்துடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் அடிக்கடி சக்கரை பொங்கல் வச்சுக்கிட்டே வரணும். செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் முன்னோர்கள் செய்யப்பட்ட புண்ணியம் உங்கள் குலதெய்வத்தில் இருக்கும், அதை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு நல்லா பலமாக பலப்படுத்தி கொடுத்துரும். ஒத்து வருமா ஒத்து வராதுங்களா?
ஓகே, அடுத்தது ஒன்பதாம் பாவகம். இந்த ஒன்பதாம் பாவத்தினுடைய அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை. கிரகம் இருந்துச்சுன்னா அப்பா செய்யப்பட்ட புண்ணியம் உங்களுக்கு வேலை செய்யும். அந்த நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா அப்பா செய்யப்பட்ட கர்மா உங்களுக்கு வேலை செய்யும். அப்போ இந்த மாரி ஒரு சூழ்நிலைகள் வந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பதாம் பாவம்ன்றது நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்முடைய பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே ஒன்பதாம் பாவத்தில் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப அடங்கியிருக்கிறது. அப்போ இந்த தன்மையில் இருக்கும் பொழுது இந்த ஒன்பதாம் பாவத்தை ஓரளவுக்காச்சும் நம்ம தக்க வைத்துக் கொள்வதன் மூலமாக தான் சிறப்பான தன்மைகளை கொடுக்கும். அப்போ இந்த ஒன்பதாம் பாவத்தினுடைய வலிமையும் பலமும் பலப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை ஆற்றல்கள் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம அப்பாவுடைய சர்க்குலேஷனில் இருக்குது. அப்போ இந்த அப்பா அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனமாக கவனித்து நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள். அப்போ என்ன பண்ணணும், உங்களுடைய அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அவங்களோட பாத பூஜைகள் பண்ணணும். இதை பண்ணிங்கன்னா அந்த கர்மா, அந்த பாத பூஜை பண்ண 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 கர்மா குறைய ஆரம்பிச்சிடும், உங்களுக்கு நல்ல முறையில் வளர்ச்சிகளை கொடுத்துரும். அப்போ ஒன்பதாம் பாவத்துடைய அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு பாத பூஜைகள் இது என்னைக்கு பண்ணால் நமக்கு குறையும்? அமாவாசை அன்னைக்கு பண்ணால் குறையும், வேறு எந்த நாளில் பண்ணாலும் குறையாது. அப்போ அம்மா அப்பா இல்லை, அந்த இடத்துல நம்ம சம்மந்தப்பட்ட சூழ்நிலையில் இல்லை, அப்போ நம்ம யாருக்கு பண்ணால் சிறப்பாக இருக்கும்? உங்கள் மனதார யாரை நீங்கள் அப்பா அம்மாவா மனசார நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு அந்த பாத பூஜை அமாவாசை அன்னைக்கு செஞ்சீங்க அப்படின்னா இதோடைய கர்மாக்கள் படிப்படியாக குறைஞ்சி உங்களுடைய பேர், புகழ், மதிப்பு, மரியாதை ஆட்டோமேட்டிக்காக பலப்படுத்தி கொடுத்துரும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பான தன்மைகளை கொடுக்கும். ஸோ இது வந்து ஒன்பதாம் பாவத்தினுடைய தன்மைகள் பலத்தை பற்றி சிறப்பான ஒரு தன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அப்போ ஒரு மனிதனுக்கு ஒன்று ஐந்து ஒன்பது இந்த கர்மா வந்து நமக்கு எப்படி வேலை செய்யுது? இப்போ இதில் மூணுமே இருந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஜாதகட்டத்தில் லக்னாதிபதி நட்சத்திரத்துலையும் ஐந்தாம் இடத்ததிபதி நட்சத்திரத்துலையும் ஒன்பதாம் பாவத்தினுடைய அதிபதி நட்சத்திரத்துலையும் கிரகம் இருந்துருச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் எப்பயுமே குட்டாக தான் இருப்பாங்க, செழிப்பாக இருப்பாங்க. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு ஒன்று இருக்குது, அஞ்சு இருக்குது, அல்லது ஒம்பது இல்லை, ஒன்று இருக்குது, ஒம்பது இருக்குது, அஞ்சு இல்லை, இப்படி ஏதோ ஒரு சூழ்நிலை ரெண்டு இருந்தால் கூட அவங்க வாழ்க்கையில் ஓரளவுக்கு நல்ல முறையில் முன்னேற்றத்தை கொடுத்துரும். ஒன்று இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளித்து போராடி ஜெயிச்சிடலாம். மூணுமே இல்லாதவங்க இந்த பக்கம் உள்ளே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம், இந்த பக்கம் உள்ளே வர்றது கஷ்டம். ஸோ இங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒன்று ரெண்டு இன்னும் ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னா மூணு இருக்கும். இந்த மாரி ஒரு தன்மைகள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ நம்ம எளிமையான முறையில் நம்ம சொல்லக்கூடிய இந்த எம்எம் சிஸ்டத்தின் மூலமாக ஒன்று ஐந்து ஒன்பது அப்படின்றது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு தன்மைகளை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது நம்ம ஜோதிடர்கள் ஆகணும். ஜோதிடர்கள் ஆகிறதுக்கு நான் சில மே மேடையெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். இங்கே வந்திருக்கிற நிறைய பேர் கேட்டிருக்க மாட்டீங்க. அதனால் இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நான் சொல்கிறேன். ஜோதிடர் ஆகணும்னா ஒரு ஜாத கட்டத்தில் குருவோட நட்சத்திரத்திலையும் கேதோட நட்சத்திரத்திலையும் புதனோட நட்சத்திரத்திலையும் கிரகங்கள் இருக்கணும். இது மூணு இருந்தால் தி கிரேட் அஸ்ட்ராலஜர்ஸ். பெரிய பெரிய ஜோதிடர்கள் இருக்கிற எல்லாத்துக்குமே இந்த மூணு நட்சத்திர கிரகங்கள் இருக்குது. அப்போ இதில் மூணுல எதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒன்று ஒன்று இல்லை. அதுக்கு நான் சில டிப்ஸான ஒரு வழிமுறைகள் சொல்கிறேன். புதனோடைய நட்சத்திரம், இப்போ ஜோதிடர்கள் தான் எல்லாருமே இங்கே இருக்குதெல்லாம். இப்போ உங்களுக்கு வந்து ஜோதிடர் ஆகிறது டிப்ஸ் உங்களுக்கு வேணுமா வேண்டாங்களா? ஐயா ஓகேங்க. புதன் நான் தான் ஒரு விஷயம் சொல்லிட்டாங்கய்யா, திறமையான ஜோதிடர்களுக்கு இது மூணுமே இருக்குன்னு நான் சொன்னேன். அப்போ இது இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திறமையான ஜோதிடர்கள் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. சரி, இதில் ஒன்று ஒன்று இல்லாமல் இருக்குது, ஆனால் நான் வரணும், வளரணும், அந்த தன்மை கொடுக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அழகான எளிமையான ஒரு டிப்ஸ். சரிங்களா? இது புதனுடைய நட்சத்திரத்தில் யாருக்கும் ஒன்று கிரகம் இல்லாதவங்க கை தூக்குங்க. கை தூக்குனாதான் எனக்கு தெரியும். ஒன்று ரெண்டு மூணு நாலு. சரி ரைட். நீங்கள் எல்லாம் ஜோதிடத்தை சிறப்பான முறையில் வளரணுமா வேண்டாங்களா? வளரணுமா வேண்டாங்களா? உங்களை நம்பி வர்றவங்களுக்கு ஜோதிடர்களுக்கும் மாணவர்களுக்கும் சொல்லி கொடுக்கணும். சரிங்களா? புதனுடைய நட்சத்திரத்தில் யாருக்கெல்லாம் கிரகம் இல்லாமல் இருக்கோ கண்டிப்பாக astrology யில் D A astro, B A astro, M A astro, P H D astro இப்படின்னு படித்து உங்கள் பேருக்கு அடுத்து போட்டிங்கன்னா ஜோதிடத்தை சிறப்பாக வரலாம். ஏன்னா புதன் என்பது படிப்பு, அங்கே கண்டிப்பாக இருந்தாகணும் ஜோதிடத்தில். ஐயா ஐயா கண்டிப்பாக வாங்கி கொடுத்துட்றீங்க. அப்போ D A astro, B A astro, M A astro, P H D astro கண்டிப்பாக போட்டிங்கன்னா உங்களுடைய வேல்யூ நல்ல பலமாக வளர்ச்சி கொடுத்துரும். இது புதனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லாதவங்களுக்கு. சரிங்களா? சரி, அடுத்தது குருவோட நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை. யார் யாருக்கெல்லாம் இங்கே இல்லை? இனிமேட்டு தான் ஜாதகத்தை எடுத்து டிக் அடித்து பார்க்கணும் எந்தெந்த நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்றதை. ஆமாம், அவங்கவுங்க ஜாதகத்தில் இங்கே அவங்கவுங்க ஜாதகத்தில் தான் இங்கே, பக்கத்தில் இருக்க ஜாதகத்தை பார்க்க வேண்டாங்க. அப்போ குருவோட நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை அப்படின்னா ஜோதிடம் சொல்லி கொடுக்கணும், அல்லது ஜோதிடத்தில் நல்ல முறையில் பணம் சம்பாதிக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஜோதிடம் சொல்லி கொடுப்பதற்கு முன்னாடி நீங்கள் யாருக்கிட்ட ஜோதிடம் கற்றுக்கிட்டீங்களோ அந்த குருவனுடைய பேரை சொல்லிட்டு ஜோதிடம் பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு ஜோதிடம் சிறப்பாக வரும், பணமும் நல்லா வரும். சரிங்களா? அப்போ இந்த ஒரு வழிமுறையை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கணும். அடுத்தது கேதுனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் வரல. யாருக்கெல்லாம் வரல இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம்? ஒன்று ரெண்டு மூணு நாலு, ரைட். மீதி எல்லாத்துக்கும் நிறைய இருக்க மாட்டேங்குது, இல்லை ஜாதகமே இல்லையான்னு தெரில.
Okay right ஐயா, எனக்கு மூணுமே இருக்குதுங்க, அதனால தான் தெளிவாக சொல்லிட்டேன். மாற்றிக்கலாங்கய்யா, உங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. கேதுனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டத்தை முன்னாடி போடணும். ஜோ நீங்கள் படித்து வாங்கினதோ இல்லை துணை பெயரோ, இப்போ ஐயா கிட்ட போய் ஒரு பட்டம் ஒன்று கொடுக்குறேன்னா ஜோதிட சிரோன்மணி, ஜோதிட அகத்தியன், அப்புறமேட்டு உங்களோட பேர் போடணும். ஜோதிட அகத்தியன் குணகரா அப்படின்னு உங்களோட விசிட்டிங் கார்டோ உங்களோட பேருக்கு முன்னாடி அதை போட்டீங்கன்னா கேதுனுடைய ஆக்டிவேட் நல்லா பலப்படுத்தி கொடுத்துரும். அல்லது நீங்கள் பிறந்த ஊரை முன்னாடி குறிப்பிடலாம். இந்த ரெண்டு விஷயத்த பண்ணீங்கன்னா கேதுனுடைய, ஏன்னா கேது என்பது ஞானத்தின் மூலமாக ஒருத்தர் பட்டம் கொடுக்கக்கூடிய விஷயம். அப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உணவு, அதுக்கு அடுத்து நம்மளுடைய சுபமாரிமுத்து ஐயா அவர்கள் பேசுகிறீங்க. இதோட நம்ம முடிக்க போகிறேன் நான், ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேங்க. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேது, இந்த கேது என்பது ஞானம் அறிவு சம்பந்தப்பட்ட விஷயத்தின் மூலமாக கொடுக்கக்கூடிய பட்டங்கள். அப்போ தான் அந்த கேதுனுடைய வைப்ரேஷன் நல்லா பலப்படுத்தி கொடுக்கும். அப்போ இதை நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜோதிடர் ஆகக்கூடிய இது மூணு விஷயத்தை நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் கடைபிடிக்கலனா கூட இதுக்கப்புறம் கடைபிடிச்சு பாருங்க, மூன்றே மாதத்துக்குள்ள நல்ல மாற்றங்கள் வரும். சரிங்களா? கடைபிடிப்பீங்களா இல்லைங்களா? பிடிக்குதா பிடிக்கலைங்களா? டிப்ஸு உங்களுக்கு இல்லை, நிறைய பேருக்கு இந்த பக்கம் பிடிக்கவே இல்லையாட்டு, அதனால தான் கையை தட்டல இந்த பக்கம். ரைட், மகிழ்ச்சி. அப்போ இந்த வழிமுறையை நீங்கள் ப்ராப்பராக கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கங்க. இன்னும் ரெண்டே ரெண்டு டிப்ஸை மட்டும் ரெண்டே வரியில் சொல்லி முடிச்சிடுறேன். யாருக்கெல்லாம் முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேலே திருமணம் ஆகாமல் இருக்கிறாங்களோ, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், அவங்களுக்கு சீக்கிரமாக திருமணம் ஆகிறதுக்கு என்ன பண்ணால், ஒவ்வொரு பௌர்ணமி நாள்லையுமே உங்களுடைய தாய் தந்தையரை கிழக்கு பக்கமாக நிற்க வச்சு பால் பாத பூஜைகள் தொடர்ந்து பௌர்ணமி என்னைக்கு பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் திருமணம் ஆகிறவர்களுக்கு மிக விரைவில் திருமணமாகக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா தான தர்மங்கள், தாய் தந்தையர், குருமார்கள், மதா பிதா குரு தெய்வம், அப்புறமேட்டு தெய்வம். இந்த குருவை பிடிச்சிட்டீங்கன்னா, ஏன்னா குரு குரு தான் இருளை நீக்கக்கூடிய ஒரு தன்மை, அந்த மாரி ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை நீக்கி வெளிச்சத்தை கொடுக்கறதா குரு. அப்போ குருவை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னா குருவினுடைய பெயரையோ குருவினுடைய தன்மையோ நம்ம அடிக்கடி சொல்லிகிட்டே வந்தோம்னா மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலை அடையலாம் இந்த நேரத்தில். அதுக்கு அடுத்து நம்முடைய ஆதிகால பரிகார நிபுணர் உயர்திரு சுபமாரிமுத்து ஐயா பற்றி ஒரு நிமிஷம் இங்கே நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா அவருடைய சொல்லக்கூடிய பரிகாரம் எல்லாமே வந்து சாதாரண பரிகாரம் அல்ல. அவருக்கிட்ட ஒரு சித்தர் இருந்ததாக சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நான்லாம் ஒவ்வொரு டைமும் கூட இருந்து வியந்து பார்த்துருக்கிறேன். அவ்வளோ அற்புதமான பரிகாரங்கள்லாம் லாஜிக்காக கொண்டு வரணும். அந்த லாஜிக்காக கொண்டு வந்து கோர்வையாக கொண்டு வந்து நிறுத்துறதுன்னா அவருக்கு நிகர் அவர் தான். அந்த ஒரு எந்த ஒரு மாற்று கருத்தில் ஐயாவுடைய சிறப்பான ஒரு புத்தகம் நம்முடைய வருகின்ற ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி மூன்று நாட்கள் பள்ளிப்பாளையத்தில் ஆறுபடை ஜோதிட திருவிழா என்று பிரம்மாண்டமான முறையில் நடைபெற இருக்கின்றது. இந்த விழாவில் சனிக்கிழமை நாளில் நம்முடைய தங்கபாண்டியன் ஐயாவுடைய தலைமையிலையும், முதல் நாளில் ஏசி ரவிச்சந்திரன் ஐயாவுடைய தலைமையிலையும், மூன்றாம் நாளில் செல்வி தாமு ஐயாவுடைய தலைமையிலையும் மிக சிறப்பான முறையில் மற்ற ஜோதிட அறிஞர்கள் முன்னோர்களுடைய முன்னிலையில் மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற இருக்கின்றது. இந்த விழாவிற்கு வருகை புரிகிறவர்கள் அனைவருக்குமே ஒரு சிறப்பான ஒரு சி அதாவது சிறப்பான வந்து பார்த்திங்கன்னா பேக்கு, டைரி, காலாண்டு எல்லாத்துக்குமே கொடுக்கப்பட இருக்கின்றது. அது மட்டுமல்ல, உறுப்பினராகிறவர்களுக்கும் பன்னெண்டு வகையான பொருட்கள் கொடுக்கப்பட இருக்கின்றது. கணபதி ஹோமத்தில் வெள்ளிக்கிழமை காலையில் ஐந்து மணிக்கு நடைபெறுகின்ற கணபதி ஹோமத்தில் ஐந்து வகையான பொருட்கள் வந்து அன்பளிப்பாக கொடுக்கப்படுகிறது. இது எல்லாமே வந்து நான் மட்டும் செய்யலை, என்னுடைய நண்பர்கள், உறவினர்கள், மற்ற ஜோதிட நண்பர்களை கொடுக்கக்கூடிய நன்கொடையை வைத்து மிக சிறப்பான முறையில் அந்த விழா நடைபெற இருக்கின்றது. அதாவது வந்து தாரை தப்பட்டையுடன் வரவேற்பு வந்து எப்பயுமே இதில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. தாரை தப்பட்டையுடன் சிறப்பான ஒரு வரவேற்பு வந்து ஜோதிடர்கள் எல்லாத்தையுமே வரவேற்பு கொடுக்கப்பட இருக்கின்றது. அதனால் இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருமே அந்த ஆறுபடை ஜோதிட திருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. ஆறு வேளை சாப்பாடும் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கின்றது. ஸோ அதனால் வந்து இந்த குழுவில் இங்கே வந்திருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் ஜோதிடத்துறையில் பதினஞ்சு வருடங்களுக்கு மேலே யாரோ அனுபவமிக்க ஜோதிடர்கள் இருந்தாங்கன்னா கொஞ்சம் இங்கே இருக்கிறவங்க தயவு செஞ்சு என்னை கொஞ்சம் பார்த்துட்டு போங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்முடைய நெல்லை வசந்தன் ஐயாவுடைய நினைவாக வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருது வந்து கொடுக்கப்பட இருக்கின்றது. ஏன்னா சென்ற ஆண்டே வந்து நாம் ஒரு இருபது பேர்த்துக்கு கொடுத்தோம். அதே போல் இந்த வருடத்துலையும் பதினஞ்சு வருடங்களுக்கு மேலே அனுபவமிக்க ஜோதிடர்களுக்கு நீங்கள் எந்த ஒரு கட்டணமும் தர வேண்டாம். உங்களோட பேரை மட்டும் போட்டால் கொடுத்தீங்கன்னா போதும். அந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக கலந்துக்கணும். கலந்துக்காதவங்களுக்கு நான் வீட்டில் கொண்டு வந்து கொடுக்கறது, டோர் டெலிவரி பண்ணுறதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் யாருக்கும், சரிங்களா? அதனால் ஏன்னா ஒரு பட்டம் ஒரு கௌரவம் நம்ம கொடுக்கும் பொழுது அது நேரில் வந்து வாங்குறது தான் பெருமை. நான் யாருக்குமே இன்னைக்கு வரைக்கும் என் ஸ்டூடெண்ட்டை கூட நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் அதுதான். நேரில் வந்து வாங்குற தகுதி இருந்தால் அதுக்கு பேர் கொடுங்க, அதுக்கு தகுதி இல்லைன்னா நீங்கள் பேர் கொடுக்காதீங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். கௌரவம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். வளரக்கூடிய ஜோதிடர்கள், வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஜோதிடர்கள், வளர்ந்து முடித்த ஜோதிடர்கள் எல்லாருமே இந்த ஆறுபடை ஜோதிட திருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த அன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் நம்முடைய ஆதிகால பரிகார புத்தகம் வந்து வெளியிட இருக்கின்றது. அது மட்டும் இல்லை, எம்எம் சிஸ்ட புத்தகம் கிட்டத்தட்ட பன்னெண்டு வகையான புத்தகங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் புத்தக வெளியீட்டு விழா சிறப்பான முறையில் நடைபெற இருக்கின்றது என்பதனை தெரிவித்துக்கொண்டு இதுவரைக்கும் என்னுடைய சின்ன உரையை கேட்டறிந்த அனைவருக்கும் மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் நிறைவாகட்டும்.
ஐயா, ஒரு சின்ன ஒரு மரியாதை நிமித்தம் என்றைக்குமே ஒரு விஷயங்கள் வந்ததுன்னா அந்த நிகழ்ச்சி நடத்துகிறவங்களுக்கு ஒரு சின்ன சிறப்பு செய்வேன். அந்த மாரி ஒரு விஷயத்தை வந்து நம்முடைய வடிவேலு ஐயாவுக்கு ஒரு நிமிடம் அனைவரும் எழுந்து நின்று ஒரு கைத்தட்டி உற்சாகப்படுத்தினா சிறப்பாக இருக்கும்.